Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். 2024 ஏப்ரல் மாதத்தில் சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலாக இருக்குது. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமடைகிறார். அதனால் சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்பில் இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமாக இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்க கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை, அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் 10 நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். சிம்மம் சிம்ம ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் 2024 ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஏப்ரல் 15 வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். ஏப்ரல் 15க்கு மேல 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாகி குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ராசி அதிபதி சுபத்துவமா இருக்கார். நீங்க நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையில இருப்பீங்க. உங்களுடைய மனதுல மகிழ்ச்சி ஏற்படும், புத்துணர்ச்சி ஏற்படும். செவ்வாயும் சனியும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்து உங்களுக்கு மனதுல பல குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும் உங்களுடைய ராசி அதிபதி சுபத்துவத்தால. உங்களுடைய 2ஆம் இடத்துல கேது இருக்காங்க. உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் இடத்துல ஏப்ரல் 15 வரைக்கும் இருக்கிறதுனால சுக்கிரனோட சேர்ந்தும் சுபத்துவமா இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக நல்ல பலன்கள் ஏற்படும் இந்த மாதம். நீங்கள் வெளியூர் வெளிநாடு சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் நடக்கும். அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதம் நடக்கும். ஏப்ரல் 15க்கு மேலே 9ஆம் இடத்துக்கு போய் சூரியன் சுபத்துவமாக இருக்கிறதுனால இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் ரொம்ப வலிமையாக இருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மனசும் புத்துணர்ச்சியாக இருக்கும், மனசில் மகிழ்ச்சியும் இருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் இந்த மாதம். உங்களுக்கு எதையும் சமாளிக்கிற ஆற்றல் உங்களுக்கு இருக்கும், எதையும் சமாளிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு வரும். குருவோட பார்வை ஏற்கனவே சிம்ம ராசி மேலே இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே நன்மைகள் நடந்துட்டு தான் இருக்குது. சனியோட பார்வையால் ஏற்படுற தீமைகள் எல்லாம் குருவோட பார்வையால் விலகிட்டு இருக்கு. அது இந்த மாதமும் கண்டினியூ ஆகும். அதை விட சிறப்பாக இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால இன்னும் நல்லா இருக்கும். இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மிக சிறப்பான ஒரு அமைப்பு உங்களுடைய தொழில் பண விஷயத்துல ஏற்படுது. உங்களுடைய 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமான புதன் இந்த மாதம் 9ஆம் இடத்துலையும் அமரப்போகிறார். 2, 11, 9, 10 இந்த இடமெல்லாம் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி புதன், உங்களுடைய லாபஸ்தானாதிபதி புதன் இந்த மாதம் நீச்சபங்க ராஜயோகத்துல சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறார். உச்ச சுக்கிரனோட இணைஞ்சிருக்கார். உங்களுடைய இரண்டாம் அதிபதி, அதாவது தனஸ்தானாதிபதி, உங்களுக்கு பணத்தை கொடுக்கிறவர் அவரு, உங்களுக்கு லாபத்தை கொடுக்கிறவர் அவரு. இவர் போய் தொழில் ஸ்தானத்துக்குரிய கிரகத்தோட இணையிறாரு. இது மகாதன யோகங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பை கொடுக்குது. மகாதன யோகம்னா என்ன? தனயோகம்னா உங்களுக்கு பணம் வர அமைப்பு, பணம் நிறைய வர அமைப்பு. மகாதனம் யோகம்னா மிகப்பெரிய பணம் வர அமைப்பு. அந்த அமைப்பு உங்களுக்கு சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஏற்படுது. அதனால சிம்ம ராசிக்காரர்கள் மிகப்பெரிய, அதாவது உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய நடப்பு தசாபுக்திகளுக்கு ஏற்ப உங்களுக்கு மிகப்பெரிய பணவரவு இந்த மாதம் சிம்ம ராசிக்கு ஏற்படும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி, உங்களுடைய லாபஸ்தானாதிபதி இரண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. மிகப்பெரிய தன லாபம் இந்த மாதம் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய தசாபுக்திகளுக்கு ஏற்ப. இந்த மாதம் தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான அமைப்பு, பண வரவை பொறுத்த வரைக்கும் சூப்பர். அடுத்ததா குடும்பஸ்தானாதிபதியும் இந்த மாதம் நீச்சபங்க ராஜயோகத்திலிருந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தையே பார்க்கறதுனாலையும், சுக்கிரனும் ஒரு சுப கிரகம் உச்சமாகி குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் இதுவரைக்கும் உங்களுடைய மனைவியோடவோ கணவனோடவோ இருந்த கருத்து வேற்றுமைகள், பிரிவுகள், பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் தீர்ந்து குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பிறக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும். ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது வரைக்கும் பிரிஞ்சிருந்த கருத்து வேற்றுமையால பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி கூட இந்த மாதம் ஒற்றுமையா இருப்பீங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ற அமைப்பும் இந்த மாதம் இருக்கு. அடுத்ததா குரு பெயர்ச்சிக்கு பிறகும் அது நீடிக்கிறதுனால இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு குடும்பஸ்தானம் நன்றாகவே இருக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஏழாம் இடம் மட்டும்தான், திருமணத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் தடைகள் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாயும் சனியும் இது வரைக்கும் சனி இருந்துட்டு இருந்தாரு. இப்போ இந்த மாதம் செவ்வாயும் சேர்ந்து அந்த இடத்த கெடுக்கிறதுனால திருமண தடைகள் இன்னும் நீடிச்சிட்டு தான் இருக்கு. திருமணத்திற்கு அவ்வளவு சாதகமான காலநிலை இப்ப இல்லை சிம்ம ராசி. அடுத்ததா குழந்தை பாக்கியத்திற்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியமெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதியும் அவர் கூட சேர்ந்திருக்கார். அதனால உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக இருப்பாங்க.
குழந்தை பாக்கியத்திற்கும் உங்களுக்கு நல்ல கிரக சூழ்நிலை நிலவுது. அடுத்ததா மாணவர்களுக்கு. மாணவர்களுக்கு இந்த மாதம் அவ்வளோ சாதகமான அமைப்பு இல்லை. 4ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை விழுது. அந்த சனி செவ்வாயோட இணைஞ்சதுனால கொஞ்சம் அவருடைய பாவத்துவம் அதிகமாக இருக்கு இந்த மாதம். அதனால உங்களுக்கு படிக்கணும்னாவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். காலையில எழுந்து படிக்கணும்னாவே ரொம்ப சோம்பேறித்தனமா இருப்பீங்க இந்த மாதமெல்லாம். ஆனால் அடுத்த மாதத்துலேருந்து குருவோட பார்வை அந்த மாதம் அந்த இடத்துல விழுக்கிறதுனால படிப்பு விஷயத்துல அடுத்த மாதத்துலேருந்து சமாளிச்சிடுவீங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் மட்டும்தான் அப்படி இருக்கும் மாணவர்களுக்கு. அதனால மாணவர்கள் தைரியமாக இருக்கலாம். ஓவரால் பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிக நல்ல மாதமாக இருக்கு. இது வரைக்கும் இருந்த மாதத்துல போன மாதம், அதற்கு முந்தைய மாதம், அதற்கு முந்தைய மாதம், கடந்த 3 மாதங்களாக இருந்த நிலைமையெல்லாம் இல்லாமல் இந்த ஏப்ரல் மாதம் சிம்ம ராசிக்கு ஒரு மிகச்சிறப்பான மாதமாக அமைகிறது. தொழிலையும் சரி, பண வரவுலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, எல்லாமே இந்த மாதம் ஒரு அற்புதமாக இருக்குது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் சிம்ம ராசிக்காரர்கள். இந்த மாதம் மகிழ்ச்சியோடு இந்த ஏப்ரல் மாதத்தை வரவேற்கலாம். நீங்கள் இது வரைக்கும் ஸ்ரீ ஆஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.